பா பா பா.
எங்க ஸ்பைசி ஆளக்கண்மை எங்க போய் ஆட மேய்ச்சிக்கிறான்னு தெரியலையே. ஆ ஸ்பைசி அம்மா சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ஏய் குடி பண்ண அங்கேயே நான் வந்துடுறேன்.
ஸ்பைசி வீட்டில் குழம்பு இல்லையா, அம்மா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி ஏற்றுமா சொன்னாங்க உனக்கு. நான் அந்த முட்டைக்கரை செஞ்சு ஏற்றுன்னு வந்தேன்டா.
எத்தனடா நீ சாப்பிட்டியா?
ஆ இல்லை
ஆ டேய் குட்டி பண்ண, என்னடா இது சோறு ஆம்லேட் மட்டும் இருக்குது?
ஸ்பைசி இது ஆம்லேட்டில் முட்டைக்காரம் சாப்பாடு போட்டு சதையை சாப்பிடு, அருமையாக இருக்கும்.
ஓ ம் ம் ஏய் சூப்பராக இருக்குடா. எப்படி செஞ்ச முட்டைக்காரம்?
அதுவா ஸ்பைசி?
தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, சில்லி மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா சேர்த்துட்டு சேர்த்து வதக்கிட்டு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி சால்ட்டு, பெப்பர், மஞ்சள் தூள் போட்டு கலக்கிட்டு தோசைக்கல்ல ஊற்றி வேக வச்சுட்டா காரம் ரெடி.
வெங்காயம், ஒரு முட்டை.